இன்சொல் அமுது வழங்குபவர் மா. ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, பொதுவாக சமூகத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்கிறவனாக என்னை பார்க்கிறவர்கள் உண்டு. என்னை தெரிந்தவர்கள் அடிக்கடி என்னை கேட்கின்றவர்கள், எப்படிப்பா இந்த பிரச்சனைகளெல்லாம் பார்த்துட்டு நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற, இயல்பாக இருக்கிற, உன் பாட்டுக்கு வேலை செய்துட்டே இருக்கிறேன்னு அடிக்கடி கேட்பாங்க. நானும் என்னுடைய வாழ்வினுடைய ஒரு பெருமையாக பலரோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது நான் சந்தோஷமாக இருக்கிறேன் எப்படி அப்படிங்கிறத நான் என்னுடைய நண்பர்களோடு பகிர்ந்துக்கிறது. 3 விஷயங்களை நான் சொல்கிறது உண்டுங்க. இந்த 3 விஷயமும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஒன்று, நீங்கள் இல்லாத கிடைக்காத விஷயங்களை பொருட்களை நினச்சோ தேடியோ ரொம்ப மனசுக்குள்ளே புழுங்கிறத விட இலவசமாய் கொட்டி கிடக்கிற ஏராளம் விஷயங்களை ரசிக்க கற்றுக்கிட்டீங்கன்னா அது ஒரு ரகசியம். காசு பெறாமல் வீசுகிற காற்று, ஒரு காசாவது நம்ம கொடுத்தோமா இல்லை இல்லைங்களா? நமக்காக தினம் வரக்கூடிய அந்த அதிகாலை சூரியன், வாரி பொழிகிற வானம், இந்த உலகத்தில் அபூர்வமான விஷயங்கள் எல்லாம் இலவசமாக தான் வருது. ஒரு மலைச்சாரலை போல அழகான விஷயம் கிடையாது. அதுக்கு நம்ம என்னைக்காவது காசு கொடுத்தவங்களா? ஆனால் அதை நம்ம ரசிக்கிறதே இல்லை. இயற்கை, மரங்கள், பறவைகளின் பாடல், ஒரு முழுநிலா நாள் அப்படின்னு உலகத்தில் இலவசமாக கொட்டி கிடக்கிற செல்வங்கள் ஏராளம் இருக்கின்றன. இந்த செல்வங்களை ரசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய சந்தோஷங்கள் ரொம்ப செலவில்லாமல் வரும் அப்படிங்கிறது ஒரு ரகசியம். இன்னொரு ரகசியம் என்ன அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது பல நேரங்களில் நம்முடைய சந்தோஷத்திற்கான சாவி கொத்தை நாம் எப்போதுமே பிறரிடம் கொடுத்து வைத்திருக்கிறோம். மற்றவங்களுடைய கருத்து தான் என்னுடைய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தீர்மானிக்குது. இப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மையில் இருக்கிறவர்கள் சாகிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த உலகம் நீங்கள் எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிட்டு தான் இருக்கும். இந்த பேரனும் தாத்தாவும் கழுதை வாங்க போனாங்களாம். கழுதை வாங்கிட்டு 2 பேரும் கழுதை நடக்க விட்டு வராங்க. யாராவது ஒரு ஆள் ஏறி வர வேண்டியதானே. அப்போ தாத்தா ஏறுறாரு. தாத்தா ஏறினப்போ அடுத்த ஊரில் இருக்கிறவன், அட மனசாட்சியே இல்லாத கிழவனா இருப்பான் போல இருக்கு, அந்த சின்ன பையனை நடக்க விட்டுட்டு இவன் ஏறி வரானு. இப்போ தாத்தா மனசுக்கு கஷ்டமாகி பையனை ஏற வச்சுட்டு இவர் நடக்கிறாரு. அப்போ இன்னொரு ஊரில் சொல்கிறாங்க, திமிர் பிடிச்ச பயலா இருக்கான், வயசான தாத்தா நடக்கிறாரு, இவன் கழுதை ஏறி போகிறான் அப்படின்னு. இப்போ 2 பேருக்குமே பார்த்தா 2 பேரும் கழுதையில் ஏற அந்த ஊரில் சொன்னாங்களாம், இறக்குமே இல்லாதவன் ஐயா, கழுதைக்கு மேலே 2 பேரும் ஏறி போகிறானுங்களேன்ட்டு. இப்போ என்ன செய்தாங்க, 2 பேரும் கழுதையை 2 பேரும் தூக்கி சுமந்தாங்களா? அப்படின்னா பைத்தியங்களாக தான் இருக்கும் போல இருக்குது ஒரு. ஸோ எப்போவுமே வந்து உலகத்தில் உங்களை பற்றி ஒரு கருத்து இருந்துட்டு தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னென்னா, என்ன உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறது என் பிரச்சனையே கிடையாது, அது உங்கள் பிரச்சனை. எந்த வகையிலையும் என்ன அது பாதிக்காது. என்னுடைய வாழ்வில் எந்த பங்கும் நீங்கள் ஆற்றலை. ஏதோ ஒரு வேளை என்னுடைய வாழ்வில் நீங்கள் பங்காற்றுறீங்கன்னா நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க அப்படிங்கிறத நான் காது கொடுத்து கேட்கணும். ஆனால் பல நேரங்களில் நம்முடைய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் யார்கிட்ட அடகு வைக்கிறோம்னா, நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான பங்களிப்பும் நல்காத சுற்றுவட்டத்தில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, ஊரில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, தெருவில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, ஆஃபீஸில் வந்து போகிறவங்களா இருக்காங்க. இவங்களுடைய ஒப்பீனியன் தான் நம்முடைய நிம்மதியை வந்து தீர்மானிக்குது. அதை ஒட்டி தான் நம்முடைய வாழ்வின் முடிவுகளையும் பல நேரங்கள் அமைச்சுக்கிறோம். நான் சொல்கிறது, நான் வாழ்ந்தால் ஒரு 70, 80, 60, 50 வயசு, இது மட்டும்தான் அக்கௌண்டபிள் விஷயம் ஐயா. இதுக்கு மேலே எங்கே இருக்குது என்னன்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த 70, 80 வயசு என்னுடைய வாழ்க்கைக்கான முடிவை நான் தான் எடுப்பேன், எனது நம்பிக்கைகளின் அடிப்படையில் தான் நான் வாழ்வேன் என்கின்ற உறுதிப்பாடு இருந்தால் சந்தோஷம் தானாக வந்துடும், நிச்சயமாக வரும். கடைசியாக ஒன்று சொல்கிறது, கஷ்டங்கள் வந்தால் துன்பங்கள் வந்தால் இதுவும் கடந்து போகும். எத்தனையோ விஷயங்கள் கடந்து போச்சு, இதுவும் கடந்து போகும். இந்த மூன்று விஷயங்களையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. நலம் வாழ்க. நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.